கரூரில் ரூபாய் 100 கோடி மதிப்புள்ள நிலத்தை முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் பினாமி ஆட்கள் வைத்து போலி ஆவணங்கள் மூலம் மோசடி செய்து எழுதி வாங்கிக் கொண்டதாக பாதிக்கப்பட்ட பிரகாஷ் என்பவர் கரூர் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளார். சொத்தின் உரிமையாளர் பிரகாஷ் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கரூர் மாவட்டம் வாங்கல் காட்டூரை சேர்ந்த என் பெயர் பிரகாஷ். நான் நாமக்கல்லில் சுமதி அண்ட் கோ என்ற நிறுவனம் மற்றும் பரமத்தி வேலூரில் சுமதி அண்ட் கோ மற்றும் சுமதி டிரேடர்ஸ் என்ற பெயரில் எலக்ட்ரிக்கல்ஸ் கடை நடத்தி வருகிறேன். எனக்கும் கரூர் மாவட்ட அதிமுக மாவட்ட கழக செயலாளர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் மற்றும் அவரது தம்பி சேகர் ஆகியோருக்கும் இடையே நீண்ட நாள் நட்பு உள்ளது. மேலும் பல வருடங்களாக பணம் கொடுக்கல் வாங்கல் வரவு செலவு செய்து வந்துள்ளோம். எம்.ஆர். விஜயபாஸ்கர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபொழுது அவரின் உத்தரவின் பேரில் அவருடைய பினாமிகள் மூலம் எடுக்கப்பட்ட அரசு கான்ட்ராக்டர்களுக்கு எனது எலக்ட்ரிக்கல்ஸ் கடையிலிருந்து ஏகப்பட்ட பொருள்கள் சப்ளை செய்துள்ளேன். மேலும் எம்.ஆர். விஜயபாஸ்கரின் குடும்ப உறுப்பினர்களின் பினாமி நிறுவனங்களுக்கும் பல கோடி ரூபாயை வங்கி கணக்கிலும் நேரடியாகவும் மற்றும் அவருக்கும் அவரது தம்பி சேகருக்கும் நேரடியாக பணமாகவும் 10 கோடி ரூபாய் வட்டிக்கு கடனாக கொடுத்துள்ளேன். இதற்கு மாத வட்டி ரூபாய் 15 லட்சம். கடந்த 2023ஆம் வருடம் ஜூன் மாதத்திலிருந்து தொடர்ச்சியாக 6 மாதங்கள் தரவில்லை. எனவே 2024ஆம் வருடம் ஜனவரி மாதத்தில் கொடுத்த பணத்தை வட்டியுடன் சேர்த்து திரும்ப வேண்டும் என்று கரூரில் அவரது வீட்டிற்கு சென்று கேட்டேன். அப்போது எம்.ஆர். விஜயபாஸ்கர் என்னை திட்டி பணம் தர முடியாது என்று கெட்ட வார்த்தையால் திட்டி அனுப்பினார். பின்னர் ஒரு வாரம் கழித்து பிரகாஷை கரூர் உத்தமி பொன்னுச்சாமி திருமண மண்டபம் அருகில் அவரது வீட்டிற்கு வர சொன்னார். அவருடைய லூம்ஸ் தறிபோட என்னுடைய குன்னம்பட்டி மற்றும் தோரணக்கல் பட்டியில் உள்ள சுமார் 100 கோடி ரூபாய் மார்க்கெட் மதிப்புள்ள 22 ஏக்கர் நிலத்தை அவர் சொல்லும் 4 நபர்களுக்கு எழுதி தரும்படி மிரட்டினார். இதனால் அடியாட்களை வைத்து மிரட்டி சொத்தை எழுதி வாங்க முயற்சி செய்தனர். அப்போது சொத்தை எழுதி கொடுக்காமல் விடமாட்டார்கள். எனவே எனது மகள் பெயரில் சொத்தை செட்டில்மெண்ட் செய்து விடலாம் என எனது மனைவியின் சகோதரி மகன் பிரவீன் யோசனை கொடுத்தார். இதை நம்பி எனது சொத்தை என் மகள் சோபனா பெயரில் மாற்றி கடந்த 8/2/2024 தேதி தான செட்டில்மெண்ட் எழுதி வைத்துவிட்டேன். இதன் பின்னர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் அவரது தம்பி சேகர் மற்றும் பிரவீனும் கூட்டாக சேர்ந்து எனது மகளுக்கு தான செட்டில்மெண்டாக கொடுத்த சொத்துக்களை அபகரிப்பு செய்ய திட்டமிட்டு தான செட்டில்மெண்ட் அசல் காப்பி எங்கே என கேட்டு தாக்கினார். இதனால் கோவை KMCH மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் 5/4/2024 தேதியில் சேர்ந்ததாக கூறினார். இந்த சமயத்தில் நான் மருத்துவமனையில் இருப்பதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு பிரவீன், எம்.ஆர். விஜயபாஸ்கர் மற்றும் அவருடன் இருக்கும் பலரும் சேர்ந்து எனது மகள் சோபனா மற்றும் மனைவி சசிகலா ஆகியோர்களை மிரட்டி எனது மகள் சோபனாவிற்கு எழுதி கொடுத்த சொத்துக்களை சோபனாவிடமிருந்து 6/4/2024 தேதி ரகு, சித்தார்த்தன், மாரப்பன், செல்வராஜ் ஆகியோர்களின் பெயரில் மோசடியாக ஒரு கிரய செய்துள்ளார். எனது மகள் சோபனாவிற்கு எழுதி கொடுக்கப்பட்ட செட்டில்மெண்ட் அசல் பத்திரம் என் வசம் இருக்கும் நிலையில் அந்த ஆவணங்கள் தொலைந்து விட்டதாகவும் அந்த ஆவணங்களை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சொல்லி வில்லிவாக்கம் காவல் நிலையத்திலிருந்து கொடுக்கப்பட்டதாக பொய்யான not traceable சர்டிபிகேட்டை மேலக்கலைஞர் சார்பதிவாளர் வசம் கொடுத்து ஆவண எண் P/38/2024 pending பத்திரம் 10/5/2024 அன்று ரெகுலர் பத்திரமாக நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டு பதிவு செய்யப்பட்டது. அறிந்தவுடன் 11/5/2024 தேதியன்று கரூர் மேலக்கரூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் அசல் ஆவணங்கள் தன்னிடம் உள்ளது, போலியான not traceable சர்டிபிகேட்டை கொடுத்து பத்திரம் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்து அசல் ஆவணங்களை கிரயம் பெற்ற நபர்களிடம் ஒப்படைக்கக்கூடாது என்று சொல்லி மனு கொடுத்தேன். இந்த நிலையில் எம்.ஆர். விஜயபாஸ்கர் மற்றும் அவரது தம்பி சேகர் மற்றும் பலர் அரசியல் பலம் மற்றும் பணபலம் படைத்தவர்களாக இருந்ததால் பயத்தில் நான் இதுவரை புகார் அளிக்காமல் தற்சமயம் புகார் அளிப்பதாக கூறினார். தனது உயிருக்கு எந்த நேரத்திலும் ஆபத்து நேரிடலாம் என்பதை தெரிவித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுத்து தன்னையும் தனது குடும்பத்தாரையும் ஏமாற்றி சுமார் 100 கோடி மதிப்புள்ள 22 ஏக்கர் நிலத்தை மோசடியாக நில அபகரிப்பு செய்து கொண்ட சொத்தை மீட்டு தந்து எனக்கு தக்க பாதுகாப்பு வழங்கும்படி கேட்டுக்கொண்டுள்ளார்.
அடித்த உடனே 11ஆம் தேதி மயக்கம் போட்டு கரூர் செந்தில் கேரில் மறுபடியும் இப்போ 21ஆம் தேதி அன்றைக்கி நான் டிஸ்சார்ஜ் ஆவேன். 20ஆம் தேதி நைட்டு டிஸ்சார்ஜ் ஆகும். மறுபடியும் 10 நாள் மறுபடியும் ஐசியூவில் தான் இருந்தேன். மறுபடியும் 21ஆம் தேதி வந்தப்படி தான் எனக்கு மேட்டர் வந்து தெரிஞ்சுது. தெரிஞ்ச உடனே கரூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் தடங்கல் மனு கொடுத்தேன். இப்படி பொண்ணுக்கு வந்து இது பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், இது மாதிரி தப்புன்னு சொன்னேன். அவங்க உடனே சாகுபதியில் வந்து இங்கே கரூர் ஸ்டேஷன் கொடுத்தாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கொடுத்தோடனே போலீஸ் வந்து தக்க நடவடிக்கை எடுத்தாங்க. எல்லாமே எடுக்க முடியும். அதில் கொஞ்சம் எனக்கு துணிச்சல் வந்ததுனால தான் மறுபடியும் நான் வந்து என்னோடய சொத்து எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து மறுபடியும் கொடுத்துருக்கேன்.